இந்த கோயில் வந்து பழமை வாய்ந்த கோயில், செம்மலை முருகன் என்று அழைக்கப்படுவார்கள்.
கோயில் பேர் செம்பகமலை முருகன் கோயில். ஈரோட்லேருந்து 10 கிலோமீட்டருக்குள்ள இருக்கு. லக்காபுரஸ் பஸ் ஸ்டாப்பு.
ரொம்ப சக்தி வாய்ந்த கோயில். பக்தர்கள் அனைவரும் வந்து இங்க பல்லாண்டு காலமா வந்து சாமி தரிசனம் செஞ்சுக்கிட்டு போறாங்க. இதுவரையில அந்த ஊர் மக்கள் நடத்திக்கிட்டு இருந்தாங்க. இப்ப அரசாங்கம் எடுத்து நடத்துது போக 2 மாசம் தான்.
என்னோட வாழ்க்கையிலேயே பெரிய இதுன்னா நான் சாப்பாடுக்கு ஒரு வேளை சாப்பாடு கஷ்டப்பட்டவன் தான். இன்னைக்கே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இந்த அளவுக்கு நான் வந்து நகராட்டு போட்டு நல்லா இருக்கேன் அப்படின்னா என் அப்பா முருகன் தான் சொல்லுவேன். நம்பிக்கைங்கிற ஒன்று தான் சாமி. நம்பிக்கைன்னு ஒன்று வச்சுட்டோம்னு வச்சுக்கோ, அவருக்கு நம்பினவங்களுக்கு கைவிட மாட்டார்.
கும்பிட்றதுக்கு வந்து படி இருக்கு. கார்லயும் வர சௌகரியம், டூ வீலர்லயும் வரலாம். நடக்க முடியாதுங்க கார்ல வராங்க, நடக்கிறவங்க படி ஏறி வராங்க.
கோயில் விசேஷம் பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை தான். அதாவது காலையில் ஒரு அபிஷேகம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திருசதி பூஜைன்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கு, 10 to 12 வரைக்கும். அதை விட்டிங்கன்னா சஷ்டி, கிருத்திகை, பௌர்ணமி இந்த மாதிரி நாளில் தான் விசேஷம் ரொம்ப இருக்கும்.
முருகனுக்கு எந்தெந்த சிறப்பான நாட்களோ அந்தந்த நாளுக்கு வந்து இங்கே சிறப்பாக ஒவ்வொரு அபிஷேகம் நடைபெறும்.
பெங்களூர்லேருந்து வராங்க, மெட்ராஸ்லேருந்து வராங்க, இந்த இதுன்னு இல்லைங்க வராங்க. வந்து கொஞ்சம் காரியம்லாம் நிறைய சரியா இருக்கு. ஏகப்பட்ட பேர் கேள்விப்பட்டிருக்கோம்.
இப்போ இருக்கிறது வந்து இந்த அரசாங்கத்தை எடுப்பதற்கு முன்னாடி இந்த வேலைப்பாடுகளை செஞ்சது வந்து ஊர் மக்கள் தான். இன்னும் படிக்கட்டு கட்டியிருக்காங்க, சுற்றி காம்பவுண்ட் சுவர் கட்டியிருக்காங்க, அன்னதானம் போடுறதுக்கு சமுதாய கூடம் கட்டியிருக்காங்க, மேலே மலை ஏறுறதுக்கு பாதை போட்டிருக்காங்க. இதெல்லாம் பொதுமக்கள் செஞ்சது தானே. இப்போ வந்து எல்லாம் செஞ்சாச்சு, நல்லா சிறப்பாகவும் இருக்கு. அரசாங்கத்துக்கு ரொம்ப ஈஸியான வேலையாகவும் இருக்கு. அவ்வளவுதான்.